தமிழ்நாட்டில் இந்தியாவில் நம்பர் ஒன்று முதலமைச்சர் யாருன்னா நான் மு க ஸ்டாலின் மோடி சொல்றாரு. எப்படி சொல்றாரு சொல்லட்டுமா? நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய வாக்குறுதியை மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தரோம் சொன்னதை அவன் ரெண்டாயிரம் ரூபாய் தரோம் சொல்லி ஜெயிச்சிட்டான். இதுவே நம்ம சாதனை தான். தமிழ்நாட்டு மக்கள் இழிச்ச வாயின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் கனவுல கணுகிறானுங்க. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறவரை நீ தாளா காலை ஆட்ட முடியாது. அந்த அந்த வீடா என்ன சார் அது, அந்த ஈசிஆர் ரோடு, ஆ பனையூர், அங்கதான் நீ முதலமைச்சர் ஆக முடியும். அந்த ஒரு வீட்டுக்குள்ளவே ஒரு சீட்டு போட்டுக்கோ, ஷூட்டிங் எடுத்துக்க, நீ அங்கே முதலமைச்சர் ஆயிரு. நான் வேணான்னு சொல்ல, நடிகர் வேறு, சினிமா வேறு, அரசியல் வேறு.
கழக ஆட்சி அமைந்து அமைந்து நான்காண்டு இன்னைக்கு ஒரு நாள் ஆயிருக்கு. இந்த நான்கு ஆண்டில் ஏறத்தாழ ஒரு எட்டு மாதம் கொரோனாலே போயிடுச்சு. எட்டு மாதம் கொரோனாவில் போயிடுச்சு. கொரோனாவில் போனாலும் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் நம் தலைவர் அவர்கள் சொன்னபடி மக்களுக்கு இரண்டு தவணையாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் நம்மளாம் மறந்துருப்போம், ஞாபகம் வைக்கணும். தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் சொல்லணும். மகளிர் உரிமை தொகை யாருமே செய்யாத ஒரு அருமையான திட்டத்தை மாவட்ட தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டம் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் வியக்கும் அளவுக்கு ஒரு சிறந்த திட்டம். இந்த திட்டத்தை அதாவது உலகத்தில் ஒரு சில நாடுகளில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட தலைவர்கள் தலைவரை பெற்று பெற்றிருக்கும் நான். இது நாலு ஆண்டு இல்லை, இந்த கொரோனா காலம் முடிஞ்சதுன்னா மூணு ஆண்டில் தான் நம்ம நிறைய செஞ்சு வச்சுருக்கோம். பத்தாண்டு ஏடிஎம்கே ஆட்சியில் அவங்க செஞ்ச ஓட்டையை கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வார்டு கவுன்சிலர் இருந்து வேலை செய்யும் போதோ இல்லை ஒரு எம்எல்ஏ வேலை செய்யும் போதோ அவங்க அத்தனை பேருக்குமே தெரியும், அதிமுக பத்தாண்டு ஆட்சியில் என்னெல்லாம் ஓட்டை போட்டாங்க, அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கே பெரிய வேலையாச்சு. முதல்ல அவங்க செஞ்சது வந்து பத்தாண்டு அதிகாரிகளை சோம்பேறியாக வச்சுருந்தாங்க. அந்த அதிகாரியை தட்டி எழுப்பி வேகமாக வேலை வாங்குறதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அத்தனை மாமன்ற உறுப்பினருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்று அத்தனையும் திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நம் கழகத் தலைவர். நான்கு ஆண்டில் என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தோமோ அது ஏறத்தாழ தொண்ணூத்தைந்து சதவீதம் நிறைவேற்றிய ஒரே தலைவர் கழகத் தலைவர் தளபதி மட்டும்தான். சொல்லாத திட்டங்களும் வந்துடுச்சு. இந்த காலை உணவு திட்டம் சொன்ன திட்டம் கிடையாது, சொல்லாத திட்டங்களும் செய்துள்ளனர்.
நம்ம அம்பத்தூர் கொரட்டூர் பகுதியில் இருக்க எண்பத்தி மூணாவது வார்டில் மாதனகுப்பன்ற பகுதியில் இன்னும் பாதாள சாக்கடை திட்டமே இன்னும் அந்த பகுதியில் வராத ஒரு பெரிய நிகழ்ச்சி. பல்வேறு முறை நம்ம வந்து சட்டசபையில் அந்த கோரிக்கையை முன்வைத்ததன் அடிப்படையில் பார்த்தா ஏறக்குறைய அந்த மாதனாங்குப்பம் அதே நேரத்தில் எழுபத்து வார்டு எண்பது எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தொன்று எண்பது எண்பத்தி ரெண்டு பகுதியில் விடுபெற்ற தெருக்கள் அது பார்த்திங்கன்னா மொத்தம் ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு மிக விரைவில் அந்த பணிகள் துவங்கப்பட உள்ளது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டேன். இது மாதிரி தொடர்ந்து மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடுகின்ற நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை செய்து எனக்கு.
இந்த மாமன்ற உறுப்பினர் எண்பத்தி நாலாவது வார்டாக இருந்தாலும் காலையில் இருந்தாலும் சரி, இரவு நேரங்களில் இருந்தாலும் சரி, அந்த ஜீரோ பாயிண்டில் வந்து நின்றுட்டு, அண்ணா இப்போ ஒன்று ஒரு பாயிண்ட் வந்துட்டு ஒன்றரை பாயிண்ட் ஏறிடுச்சு, ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு, ஏரியாவில் தண்ணி ஏறிடும், கொஞ்சம் உடனடியாக ஏதாவது செய்யணுன்ட்டு. அந்த மாதிரி டைம்லலாம் ஆர்டிசி லெவலில் மற்ற லெவல்லலாம் வந்து இங்கே ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு பம்பிங் ஸ்டேஷன் போட்டு தண்ணியை உடனடிக்கு உடனுக்குடன் எந்த த நேரத்திலையும் எடுக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செயலாற்றி சென்ற மழையில் வந்து இதை எல்லாத்தையும் அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தண்ணியே இல்லாத அளவிற்கு செய்வதற்கு துணையாக இருந்த இந்த பகுதி கழகத்தினுடைய செயலாளருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய, ஏன்னா யார் அந்த வேலையை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்கிறது தான் வந்து கரெக்டானது. நாங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி அங்கேருந்து வர்றதுக்குள்ளே இவர் பாதி வேலையை இங்கே செய்து முடிச்சிடுவார். அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பகுதி கழகத்தினுடைய செயலாளர்.